Welcome friends, crazy thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடை வந்து Varun Jothi Tex. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூண் பக்கத்தில் கீழவாசல்னு ஒரு பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் யமகா ஷோரூம் ஒன்று இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல் பாத்திர கடை இருக்குது. இந்த யமகா ஷோரூமுக்கும் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கும் சென்டராக தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகள், அதாவது உள்ளாடைகளிலிருந்து அனைத்து ஆடைகளுமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் மூலியமாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது வீடியோ கால் வசதி, வாட்ஸ்அப் வசதி, எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா நம்ம கடை Varun Jothi Tex, இந்த கடைக்கு வந்து பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு தேவைப்படுறாங்க. அதாவது சேல்ஸ்மேன் வேலைக்கு, பில்லிங், கேஷியர், இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் எடுக்கிறது, டெலிகாலிங், அதாவது வர்ற ஃபோன் கால்லாம் அட்டன் பண்ணி அதுக்கு உண்டான ரிப்போர்ட்டெல்லாம் நம்மகிட்ட கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள் அட்மின் வேலைக்கு தேவைப்படுது. அது போக வந்து அக்கௌண்டன்ஸு, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரைக்கு உள்ளவங்க மட்டும், அதாவது மதுரைக்குள்ளே உள்ளவங்க மட்டும் நீங்கள் இதில் வந்து அணுகிக்கலாம். நம்பர் கொடுத்துருக்கிறேன், இதை நீங்கள் பாருங்கள், பார்த்து மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட மற்றவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கும், எங்களுக்கும் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அருமையான காட்டன் சேலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து காட்டன் சேலை சூப்பராக வந்திருக்கு. அதுவும் வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கு. இப்போ ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். யாருக்கு பார்த்தீங்களாக்கா இதெல்லாம் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான டிசைன்ஸு. அதாவது காட்டன் சாரீஸ், இதில் எல்லா காட்டனுமே கலந்துருக்கும். சூட் காட்டன் இருக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லெனின் காட்டன் இருக்கும், உங்களுக்கு வந்து சம்பர் காட்டனு, காதி காட்டனு, இப்படி எல்லா விதமான காட்டன் சேலையும் இதில் கலந்து மிஸ்ஸிங் ஆகிருக்கும். நீங்கள் எது வேணாலும் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சில்க் காட்டனு, நல்லாயிருக்கும், சுருங்காது, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஃபீர் காட்டன் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. எவ்வளவு? நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. ஜாயிண்ட் சாரீஸ், அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. என்ன சாரீஸு? ஜாயிண்ட் சாரீஸ். இதை நான் ஒவ்வொரு பீஸாக உடச்சி காட்டுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இது வந்து ஜாக்கெட்டு சூப்பராக இருக்கும், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது வந்து சாரீஸ் சூப்பராக இருக்கும். பார்டரு எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. இதில் முந்தானை வந்துடும், ஒரு சில இதில், ஒரு சில வராது, அதையும் தெரிஞ்சுக்குங்க.
இதாக இருக்கு பாருங்க. இது முந்தானை. இது வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஆறு மீட்டர், ஆறரை மீட்டர், ஏழு மீட்டர், ஏழரை மீட்டர் கூட வரலாம். ஆனால் ஆறு மீட்டர் கீழே வரவே வராது. டேமேஜும் கம்பல்சரியாக இருக்காது. பொருள் நல்லாயிருக்கும். இது ஜாயிண்ட் சேலை, அதனால தான் ரேட் கம்மி. இது நானூற்றி ஐம்பது ரூபா வெளி மார்க்கெட்டில். எவ்வளவு? நானூற்றி ஐம்பது ரூபா. ரொம்ப ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. சரியா? இதெல்லாம் காதி காட்டன்னு ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து முந்தானை. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மிஸ்பிரிண்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்படி மிஸ்பிரிண்டிங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு. சரியா? இது நூறு சேலை வருதுன்னா அதில் ஒரு அஞ்சு பீஸில் பத்து பீஸில் வரதான் செய்யும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நூறு சேலையிலையும் இது வரும்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரியா? நம்ம எடுக்கிற நூற்றி இருபது ரூபா சேலையில் மிஸ்பிரிண்டிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு எடுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அழுத்தம் திருத்தமா அப்படின்னா, எங்கிட்ட எக்ஸ்சேஞ்சு ரிட்டர்ன் எதுவுமே கிடையாது. நம்ம கொடுக்குற பணம் எவ்வளவு அதை மட்டும் மைண்டில் வச்சுக்க. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. சரியா? அதை விட பொருள் மட்டமாக இருக்காது. சரியாக்கா? இதே சேலையை அதிகமாக விலை வச்சு விற்கிறாங்க. நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது. இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இதே ஜாயிண்ட் சேலை ஒரு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது காட்டன் சொல்லி. நம்ம அது பண்ணுறது கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம குறைச்சி கொடுத்தே பழகியாச்சு. ரெண்டாவது, எல்லாத்தையும் நாங்கள் வெளிப்படையாக ஓப்பனாக பேசிடுவோம். நம்ம பணம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி. நான் வந்து பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் விலை நிர்ணயம் பண்ணுவேன். நான் போய் ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்கினா எப்படி நினச்சி வாங்குவேனோ அதே மாதிரி நான் வந்து விலை கம்மியாக பொருள் நல்லா பார்த்து தான் வாங்குவேன். அது மாதிரி தான் உங்களை நினைப்பேன். வர்ற கஸ்டமருக்கு நம்ம வந்து விலை கம்மியாகவும் பொருளுக்கு தரமாக கொடுக்கணுண்டு. Okay, no exchange no return. நம்ம கம்மியான லாபம் வச்சு விற்கிறனால எக்ஸ்சேஞ்ச் ரிட்டர்ன் பண்ண முடியாது. சரிங்களாக்கா? இந்த மைண்ட் செட் இருந்தால் மட்டுமே நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த சாரீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நோ எக்ஸ்சேஞ்ச் நோ ரிட்டர்ன் கிடையாது. சரியா? இது முந்தானை, இது உடம்பு. சாரி சூப்பராக இருக்கும். இது வந்து ஜாக்கெட்டு. நீங்கள் தேவைன்னா ப்ளவுஸ் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப கனமானவங்கன்னா நீங்கள் அளவு வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு உள் சுத்து கொச்சு கூட கட்டிக்கலாம். சரியா? அந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. நல்லா சரியாக இருக்கும். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த இருக்க இது ஒரு பிட்டு, அது ஒரு பிட்டு. இது ஆ ஆயிரம் மீட்டர் ரெண்டாயிரம் மீட்டர்னு உங்களுக்கு வந்து இதில் வருது. உங்களுக்கு மொத்த ரோலாக வரும். அதில் வந்து கடைசியாக நாலு மீட்ரு அஞ்சு மீட்ரு மூணு மீட்ரு இப்படி வந்து பிட்டு விடுவோம். அதனால தான் உங்கள் பிட்டை பூரா அப்படியே வச்சுருவாங்க, சேலையாக யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி நாங்கள் அதை வாங்கி இப்படி சேல்ஸ் பண்ணுறோம். இந்த தையல் வந்து கண்டிப்பான முறையில் உள் சுத்துக்கு போயிடும். இது ப்ளவுஸ் ஜூட் காட்டன்.
சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. சின்ன நெரடு ஏதாவது இருந்துட்டால் நீங்கள் ஏற்றுக்கிறணும். எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, ரிட்டனும் கிடையாது. சரியாக்கா? அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து இந்த பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. அப்படி எக்ஸ்சேஞ்ச் ரிட்டர்ன் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம சேல்ஸ் பண்ணுறது இல்லைக்கா. நீங்கள் நேரடியாக வந்து எடுத்தாலும் நாங்கள் இதே வார்த்தை தான் சொல்லுவோம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாலும் இதே வார்த்தை தான். ஏன்னா நீங்கள் எங்கே இருந்தோ வந்து வாங்குறீங்க ஆன்லைனில் பொருள், அப்புறம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு ஒரு நினப்பு வந்துடக்கூடாது. நான் வந்து பொருளை பற்றி குறைச்சி சொல்லிவிட்டு அந்த பொருள் நீங்கள் வாங்கும்பொழுது நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சந்தோஷப்படுவீங்க. பொருள் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்தால் வருத்தப்படுவீங்க. அதனால் எல்லாமே வெளிப்படையாக சொல்லிடுறது. ஆனால் நல்லாயிருக்கும். எடுத்தவங்க கண்டிப்பாக திரும்ப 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 எடுக்கிறாங்க. என்கிட்ட சேலை உடனே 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 விற்றுக்கிட்டு இருக்கும். காரணம் ஒரே ரீசன், ரேட்டு கம்மி. சரியா? அவ்வளோதான். வேறு எதுவுமே நம்ம பண்ணுறது இல்லை. வாங்குகிறோம், விற்கிறோம், நம்ம உற்பத்தி பண்ணுறது கிடையாது. வெளியில் வாங்குகிறோம், சேல்ஸ் பண்ணுறோம், இதுதான் நம்ம இது. நான் சும்மா என்ன நான் உற்பத்தி பண்ணுறேன் அதனால் எனக்கு ரேட்டு குறையுது அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். வாங்கி சேல்ஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அஞ்சு ரூபா கிடைக்குதா போதும், பத்து ரூபா கிடைக்குதா போதும், அந்த மனநிலையில் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களாக்கா? இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து சேலை. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்னடா நூற்றி இருபது ரூபாய் சேலை அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. எல்லாமே ஓப்பனாக பேசிடுறேன். சூப்பராக இருக்கும். இது ஒரு கலர், இது ஒரு கலர். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. இந்தா இருக்குல்ல டிசைன். இது ஒரு பிட்டு, இது ஒரு சாரீஸ். நான் இதே இதை வந்து கம்பெனி ஐட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி இரநூத்தம்பது ரூபாய் விற்கலாம். எல்லாமே கம்பெனியில் இருந்தால் வருது. கம்பெனி இல்லாமல் எப்படி வரும் சேலை? எல்லாமே கம்பெனி இருந்தேன். சரியாக்கா? உடனே நான் பிராண்டட் ஐட்டம் இது வந்து ரேட்டு கூட அப்படின்னு நான் என்னத்தையாச்சும் சொல்லலாம். எல்லாமே பிராண்டட் தான். பிராண்டட் இல்லாத எதுவுமே கிடையாது.
இந்தா இருக்குது பார்த்தீங்களா? இது பார்டரு, இது சேலை. உள்ளதை சொல்லி வியாபாரம் பார்த்துட்டா பத்து ரூபா கிடச்சா போதும். சரியாக்கா? மன சந்தோஷமாக போயிடும். இது ப்ளவுஸ். தேவைன்னா கட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா அப்படியே கட்டிக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் அந்த சேலையெல்லாம் நல்லா பார்க்கணுன்னு தான் உங்களுக்கு பொறுமையாக எடுத்து உடச்சி காமிச்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி. சரியாக்கா? இது ஒரு சேலை. இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா எடுத்துகிட்டு போகிறாங்க டீச்சர்ஸ். நல்லா யூனிஃபார்மாக நீட்டாக கட்டிக்கிறாங்க. இதில் ஒரே சேம் கலர் வேணுன்னா நிறையா இருக்குது, எடுத்துக்கோங்க. இது வந்து ஜாக்கெட், இது சாரீஸ். பார்த்தீங்களா? கட்டினா சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு கட்டம் கட்டமாக தெரியுது. கட்டினா ஒரு கேரளா மாடல் சாரி அந்த லுக்கு கிடைக்கும் நமக்கு. ஓகே, இது ஒரு கலர். ஓகே, ஆனால் ஒன்று டக்கு டக்குன்னு விற்றுரும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் எடுத்துக்குங்க. அப்புறம் தம்பி வீடியோ போட்டீங்க சேலையை காணாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னக்கா? அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். சூப்பராக இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சுனா நம்பவே முடியாது. பத்து பத்து எடுத்து வச்சுக்கோங்க டக்கு டக்குன்னு கொடுத்துமா. அதுக்கு பூரா அது வெயில் காலம், சித்திரை வைகாசி இப்படி வருது. சேலை எப்படிக்கா இருக்குது? சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே எப்படி இருக்கு? தரமாக இருக்கும். முந்தானை, இது சேலை, உடம்பு. ஓகே, பிளேனு உங்களுக்கு பார்டர் வந்துடும் நல்லா சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கும். Varun Jothi Tex online சொல்லி சேனல் இருக்குது, அது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். எங்கள் கடை வருண்ஜோதி டெக்ஸுக்கு வந்து பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு தேவைப்படுறாங்க. தேவையானவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சேல்ஸ்மேன் வேலைக்கு ஆன்லைனில் ஆர்டர் எடுக்கிறது, பில்லிங்கு, கேஷியரு, நிறைய வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க. அட்மின் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் தேவைப்படுறாங்க. செம்மையாக இருக்குது. Super collection, super designs, எக்கச்சக்கமான மாடல். இந்த டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய பூவு, கட்டினா அழகாக இருக்கும். ஓகே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்காக்கா? காதி காட்டனுக்கு அதெல்லாம் அப்படியே வெயிலுக்கு ஜெல்லுன்னு ஏசி மாதிரி இருக்கும். ஓகே, இது ஒரு கலர் டிசைன்ஸ். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் எல்லா ஐட்டமும் இருக்குது. உங்களுக்கு இன்னர்ஸ்லேருந்து நிறையா ஜாக்கெட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே ரேட்டு கம்மி தான். எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு கொடுக்குறோங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்களா சேலையோட அழகு சூப்பராக இருக்கும்.
இது ஒரு டைப்பான கோல்டன் கலர், வெந்தய கலர், எல்லோ, இது எல்லாம் மிக்சிங்கான என்ன கலர் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கலர். சொல்லணும்னா English colour. Okay, super collection. இல்லை ப்ளவுஸ் தான் வந்துருக்கும். இல்லை மேக்ஸிமம் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் ஏன்னா ஒன்று ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்தும் பத்தாமல் போகும். இந்த இருங்க, எழுபது பாயிண்ட் இருக்கும், அறுபது பாயிண்ட், எண்பது பாயிண்ட், இப்போ எப்படி வேணாலும் இருக்கும். ஒரு மீட்ரு கூட இருக்கும். பத்தும் பத்தாது. நீங்கள் ப்ளவுஸ் இல்லைன்னு நினச்சிக்கோங்க, சரியா? வீட்டில் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு மேட்சாக கொண்டு வந்து சேலை எடுத்துக்கு. எப்படி அப்படி? ஆமாம், ரேட்டு கம்மி. எல்லோரும் சேலைக்கு மேட்சாக தான் ப்ளவுஸ் எடுப்பாங்க. நீங்கள் ப்ளவுஸுக்கு மேட்சாக சேலை எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ரேட் அந்தளவுக்கு cheap rate, operate cheap rate. Okay, செம்ம கலெக்ஷன். பிளாக்கு விரும்புகிறவங்க டக்குன்னு எடுத்துக்கங்க, ஏன்னா உடனே ஓடிடும். ஆன்லைனில் அள்ளுறாங்க, இருபது சேலை முப்பது சேலைன்னு எடுக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். வீட்டு யூஸுக்கு, வியாபாரத்துக்கு கிடையாது. வீட்டு யூஸுக்கு இருபது சேலை கொடுங்கக்கா, எனக்கு முப்பது சேலை கொடுங்கக்கான்னு எங்கள் பொண்ணுங்கிட்ட கேட்டு வாங்குறாங்க. சரியா? வியாபாரம் செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி மிஸ்பிரிண்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இந்த இடத்துல பிரிண்டிங் மிஸ் ஆகிருக்கு, லேசாக ஒரு கோடு மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். No exchange, no return.
இது ஒரு சேலை. நூற்றில் ஒரு அஞ்சு சேலை பத்து சேலை வரும். அது உங்கள் கைக்கு வருமானு எனக்கு தெரியாது. வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் நீங்கள் எதுவும் நினைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அட்வான்ஸாக சொல்லிடுறேன். சரியாக்கா? அது ஒன்றும் தெரியாது பெருசாக, நம்ம கட்டினாலும் ஒரு வித்தியாசமாக தெரியாது. நம்ம என்ன ரேட்டுக்கு எடுக்கிறோன்றது கண்டிப்பாக மனசில் ஆழமாக தெரிஞ்சுட்டு எடுங்க. சரியாக்கா? நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நூற்றி இருபத்தஞ்சி நாளும் காசு தான் இருந்தாலும் அதுக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக இருக்கும். நானூற்றம்பது ரூபாய்க்கு வெளி மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு ஃபுல் சாரி, ஜாயின்ட் சாரீஸ் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அதில் பாதி ரேட்டு நூற்றி இருபத்தி அஞ்சு கொடுக்குறோம். எவ்வளோ? நூற்றி இருபத்தி அஞ்சு. சரியாக்கா? ஆமாம். இது பூரா நம்ம கம்பெனி விளம்பரத்துக்கு தான். சரியா? ஆமாம். பார்டர்லாம் அருமையாக இருக்கும். தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ போட்டுகிட்டே இருப்போம் பாருங்கள். ஓகே, இப்போ நம்மகிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் சொல்லி நம்புகிறேன். அந்தளவுக்கு ஒரு சூப்பராக ஒரு சிறப்பான கலெக்ஷனாகவே உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதுக்குன்னே Varun Jothi Tex Online சொல்லி நம்ம புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தோதாக இருக்கும். இந்த சேனல் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடை உள்ளாடைகள்லேருந்து அனைத்து ஆடையிலுமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலியமாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வாங்கும் பொழுது அதுக்கு உண்டான கொரியர் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ் இது மட்டும் தான் தனியாக வரும். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் வசதி, வாட்ஸ்அப் வசதி, இந்த மாதிரி எல்லா வசதியுமே உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனல் crazy thamizhachi அப்படின்ற இந்த சேனல் வந்து நம்ம அக்கா அவங்களோட சேனல் தான். இதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் வந்து உங்களுக்கு எல்லா கடையோட கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வருது. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா Varun Jothi Tex அப்படின்றது நம்ம கடைக்கு வந்து பெண்கள் நிறைய பேர் வேலைக்கு தேவைப்படுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் வேலை, பில்லிங், கேஷியர், இது போக பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுக்கிறது, ஆன்லைன் மூலியமாக எடுக்கிறது, அந்த மாதிரி ஆர்டர் எடுக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்மின் வேலை, அக்கௌண்டன்ஸு, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான வேலைகளுக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க. மதுரையில் உள்ளவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். அதாவது இந்த நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடலாம். அது எங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும், அவங்களுக்கும் நீங்கள் உதவி பண்ண மாதிரி இருக்கும். தொடர்ந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வருது. எல்லா அக்காவுங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு நன்றி, வணக்கம்.